குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்றைய கிழமை சனிக்கிழமை, கார்த்திகை மாதம் பதிமூன்றாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறேகால் மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி மாலை ஆறு புள்ளி ஜீரோ மூன்று மணி வரை நவமி திதி, அதற்கு பின்பாக தசமி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் இரவு பத்து புள்ளி ஜீரோ ஏழு மணி வரை பூரட்டாதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக உத்திரட்டாதி நட்சத்திரம் இன்றைய தினத்தில் உள்ளது. காலையில் ஆறு பதினாலு மணி வரை சித்த யோகம் உள்ளது. பின்பு இரவு பத்து புள்ளி ஜீரோ ஏழு மணி வரை மரண யோகம் உள்ளது. அதற்கு பின்பாக சித்த யோகம் இன்றைய தினத்தில் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் காலையில் பத்தே முக்கால் மணி முதல் பதினொன்னே முக்கால் மணி வரை, மாலையில் ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலையில் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, குளிகை நேரம் காலையில் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரைக்கும் இருக்கின்றது. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரக்காரர்கள் இரவு பத்து புள்ளி ஜீரோ ஏழு மணி வரை ஆயில்யம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக மகம் நட்சத்திரம் உள்ளது. இனி பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். லாப நிலைகளை அடையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆதரவுகள், எதிர்பார்த்த சப்போர்ட் இதெல்லாம் உங்களுக்கு இன்றைய தினத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வீடு சம்பந்தமான விஷயங்கள், வாகனங்கள், மனை சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இருக்கிறீங்கன்னா இதன் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அதே மாதிரி உங்களுடைய அம்மா இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்தும் உங்களுக்கு ஆதரவுகள் எல்லாமே தேடி வரக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உறவு முறைகள் வழியிலிருந்து அண்டை அயலார்கள் வழியில இருந்தெல்லாம் எதிர்பார்த்த லாப நிலைகள், ஆதரவு நிலைகள் கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா படிப்புலையும் இன்றைய தினத்தில் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகளை அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல மனதளவில் உல்லாசமான சிந்தனைகள் அதிகமானதாக இருக்கும். விரும்பிய விஷயங்கள் எல்லாம் ஈடுபடுவீங்க. அது குறித்த ஈடுபாடுகள் உங்களிடத்துல காணப்படக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய ஒரு தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வீட்டில் சுப காரியங்கள் எல்லாம் நடக்குது அப்படின்னா அது குறித்த பேச்சுவார்த்தைகளோ முயற்சிகள்லையோ ஈடுபட போறீங்கன்னா இன்றைய தினத்துல அதுல எதிர்பார்த்த முன்னேற்ற நிலைகள் இருக்கும். உங்களுடைய புகழ் கூடக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல தொழில் ரீதியிலான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள், முயற்சிகள் இதிலெல்லாம் உங்களுடைய ஈடுபாடுகள் இருக்கும். புதிதாக தொழில் செய்யக்கூடிய என்ன நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் தொழில் ரீதியிலான முயற்சிகள்லாம் எடுத்து செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதில் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் இவங்க வழியிலிருந்தெல்லாம் உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில் வழி ஆதரவுகள் இவங்க வழியிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் சார்ந்த இடங்கள்ல ரொம்பவும் தைரியமாக தன்னம்பிக்கையுடன் இருக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. உங்களுடைய சுய முயற்சிக்கேற்ற நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. புதிதான தொழில் முயற்சிகள் குறித்த ஒரு நல்ல முன்னேற்ற நிலைகளை இன்றைய தினத்துல நீங்க பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக உள்ளது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட துறை ரீதியிலான தொழில் முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கும். கற்பித்தல் உள்ளிட்ட தொழில் முயற்சிகள்ல முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. இந்த மாதிரியான தொழில் முயற்சிகள்ல உங்களுக்கு இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. தொழில் வழி நபர்களுக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு.
மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். நீங்க செய்த புண்ணியங்கள், பாக்கியங்கள் இதையெல்லாம் அனுபவிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கின்றது. நல்ல முன்னேற்ற நிலைகளை அடையக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு உள்ளது. இன்றைய தினத்துல மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு பயணங்கள், வெளிநாடு தொழில் இல்லைன்னா வேலை ரீதியிலான முயற்சிகள் இது குறித்த ஈடுபாடுகள் எல்லாம் இருக்குதுன்னா இன்றைய தினத்துல எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. எந்த ஒரு முயற்சிகளாக இன்றைய தினத்துல எடுக்கிறீங்கனாலும் உங்களுடைய குடும்பத்தார்கள் வழியில இருந்தோ இல்லைன்னா தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியில இருந்தோலாம் நீங்க செய்யக்கூடிய காரியங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இறை சம்பந்தப்பட்ட ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்ல நாட்டங்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக நீங்க முன்னெடுத்து செய்யக்கூடிய விஷயங்களோ இல்லைன்னா செலவினங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளோ இதெல்லாம் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பெரிய அளவிலான பூஜைகள்ல கலந்து கொள்ளக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். கோவில் பராமரிப்பு வேலைகள், கும்பாபிஷேகம் சார்ந்த வேலைகள், இந்த மாதிரியான வேலைகள்லையும் உங்களுக்கு இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு விரும்பிய வெளிநாடு பயணங்கள், ஆன்மீகம் சார்ந்த புனித பயணங்கள் இதெல்லாம் போகிறீங்கனாலும் அது குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய தந்தைக்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல லைட் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. கடகராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா எல்லா செயல்கள்லையும் நிதான நிலைகள் அவசியம். உங்களுடைய எந்த ஒரு விஷயங்கள் குறித்த குறிப்பிட்ட முயற்சிகளாக இருந்தாலும் இன்றைய தினத்துல அதுல கவன நிலைகள் அவசியம். புதிதான காரியங்கள் தான் இருந்தா அதை இன்றைய தினத்துல தவிர்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள் முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அதுல நிதான நிலைகளும் பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களையும் கடைபிடிக்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
அதுபோல் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்குதுன்னா அதில் கவன நிலைகள் அவசியம். உங்களுடைய பொ- பொருட்கள், உடைமைகள் இதை கொஞ்சம் கவனமாக இன்றைய தினத்தில் பார்த்து கொள்ளவும். பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் செலவினங்கள் திடீர்னு அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எந்த ஒரு விஷயத்திலையும் ஏமாற்றம் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அதனால நிதானமாக செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல செய்யக்கூடிய விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல முழுவதுமாக பார்க்கும் பொழுது உங்களுக்கு நிதான நிலைகளை பின்பற்ற பின்பற்ற வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் எடுக்கலாம். உயில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். உங்களுடைய ராசியான நிறம் இன்றைய தினத்துல லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக உள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல திருமண ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் வழியில செலவினங்கள் செய்வீங்க. பிஸ்னஸ் தொடர்பான முயற்சிகள் வழியில செலவினங்கள் செய்வீங்க. வெளிநாடு குறித்த முயற்சிகள் எடுக்கிறதுனா அதன் வழியிலிருந்து செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி சுப செலவுகளை இன்றைய தினத்துல நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள்லையும் ஈடுபாடுகள் மிகுந்ததாக இன்றைய தினத்தில் இருக்கும். மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே இணைவுகள் அதிகரிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நன்றாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தம்பதியினராக இன்றைய தினத்துல நீங்க இருக்கிறீங்க. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. திருமணம் தொடர்பான வரன் பார்க்கும் பொழுது அப்படிங்கிற பொழுது நீங்க ரொம்ப வெளியூர் சம்பந்தமான வரன்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வெளிநாடு பயணம் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்துல நல்லபடியாக வாய்ப்புகள் இருக்கு. முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா தாராளமாக எடுத்து செய்யலாம். இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க.
வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னிராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்துருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பேச்சுவார்த்தைகள்ல சற்று நிதான நிலைகள் அவசியமாக இருக்கின்றது. வீணான கருத்து மோதல் பிரச்சனைகள், வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் இதையெல்லாம் சந்திக்க வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கும். இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுத்து செய்றீங்க, புதிதாக வேலை தொடங்க எண்ணம் எண்ணம் இருக்கு அப்படின்னா இந்த மாதிரியான முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. எதிர்பார்த்த ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்ல சற்று கவன நிலைகள் அவசியம். உடல்நிலை தொந்தரவுகள் இருந்த நபர்களுக்கு மருத்துவ ரீதியிலான விஷயங்கள் வழியிலிருந்து அதிலிருந்து பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல கால் பகுதிகள் சார்ந்த இடங்கள்ல கொஞ்சம் உடல்நிலையில நிதான நிலைகளும் கவன நிலைகளும் அவசியமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்கன்னா அவங்க வழியிலிருந்து உங்களுக்கு செலவினங்கள் வரலாம். அப்படி இல்லைன்னா அவங்க வழியிலிருந்து உங்களுக்கு கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அதனால பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். வேலை தொடர்பான முயற்சிகள் இருந்தால் இன்றைய தினத்தில் தாராளமாக எடுத்து செய்யலாம். நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் ப்ளூ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது தெளிவான சிந்தனைகள் பிறக்கக்கூடிய தினம். இன்றைய தினத்துல அறிவார்ந்த சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வழியிலான சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். இன்றைய தினத்துல சிவபெருமான் வழிபாடை எடுத்து செய்யுங்க. நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே மாதிரி உங்களுடைய குலதெய்வ வழிபாடையும் எடுத்து செய்யும் பொழுது எதிர்பார்த்த நல்ல பலன்கள், அருள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வீட்டில் குழந்தை பேறு ரீதியிலான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதன் வழியில இருந்து மனமகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், அதுபோல மனம் விரும்பிய நண்பர்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவுகள் தருவீங்க. தொழில் ரீதியிலான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகளை இந்த மாதிரியான உறவு முறைகளோடு பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் கலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல முக்கியமான நகர்வுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக உள்ளார். இன்றைய தினத்துல சந்திர பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உடல்நிலையில நல்ல முன்னேற்ற நிலைகள் இருக்கும். சுகக்கேடு சார்ந்த பிரச்சனைகள் இருந்த நபர்களுக்கு எல்லாமே அதெல்லாம் நிவர்த்தியாகி உடல்நிலையில ஒரு நல்ல ஒரு தேற்ற நிலை இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு வீட்டில் சுப காரியங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அது குறித்த பேச்சுவார்த்தைகள் நீங்க வீட்டில் நடத்தக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. பெரும்பாலும் இன்றைய தினம் முழுவதும் நன்மைகள் நிறைந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. அண்டை அயலார்கள், உறவு முறைகள் இவங்களோடு ஒரு இணக்க நிலைகள் நீடித்திருக்கக்கூடிய ஒரு நல்ல தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்தில் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு பண்ணை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதுபோல டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்க அப்படின்னாலும் படிப்புல நல்ல முன்னேற்ற நிலைகள், புத்திசாலிகளாக படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் போகிறீங்க, இல்லைன்னா புனித பயணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் மேற்கொள்ள போகிறீங்க அப்படின்னா அது குறித்த பேச்சுவார்த்தைகளை எல்லாமே உங்களுடைய அம்மா கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய அடுத்த கட்ட முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அது குறித்தெல்லாம் உங்களுடைய அம்மா கிட்ட உறவு முறைகள், அண்டை அயலார் கிட்ட இன்றைய தினத்தில் பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினம் முழுவதும் உங்களுடைய செயல்பாடுகளில் சின்ன சின்ன நிதான நிலைகள், கவன நிலைகள் அவசியம். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் உங்களுடைய ஈடுபாடுகள் அனைத்துமே இருக்கும். ஆனால் அதில் சிறு சிறு இடையூறுகளோ தாமதம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளோ இதெல்லாம் வரலாம். அதில் மட்டும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பத்திரங்கள் சம்பந்தமான விஷயங்கள், சான்றிதழ் சார்ந்த விஷயங்கள், கடித ரீதியிலான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில் ஏதாவது தொடர்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயண ரீதியிலான விஷயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாக இருக்கும். சிறு தூர பயணங்கள் போகக்கூடிய சூழல்கள் உருவாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. அந்த பயணங்களில் தகுந்த பாதுகாப்போடு செல்ல வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய விஷயங்கள்ல கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாகவும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியான நிறம் லெமன் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். இன்றைய தினத்துல வரவுகளை எதிர்பார்க்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த வரவுகளை எல்லாம் இன்றைய தினத்துல நீங்க பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. இன்றைய தினத்தில் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களாக இருக்கிறீங்க அப்படின்னா திருமண ரீதியிலான விஷயங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள், முயற்சிகள் எடுக்கிறீங்க. பிஸ்னஸ் தொடர்பான முயற்சிகள் எடுக்கிறீங்க. வெளிநாடு ரீதியிலான தொடர்புகள், முயற்சிகள் இதெல்லாம் உங்களை தேடி வருது அப்படின்னு சொன்னால் இது குறித்த முயற்சிகளை எல்லாமே உங்களுடைய குடும்பத்தார்களிடம் இன்றைய தினத்தில் பேச்சுவார்த்தைகள் நடத்துவீங்க.
அப்படி இல்லைன்னா தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் கிட்ட இது குறித்த பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்தில் ஒரு இனிமையான சூழல் நிலவும் இன்றைய தினத்தில். இவ்வளோ நாளாக குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருந்த நபர்களுக்கு இன்றைய தினத்தில் அந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியாகி குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான சூழல் நிலவக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். அறிவார்ந்த படிப்பாளியாக இன்றைய தினத்தில் மாணவர்கள் எல்லாம் திகழக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கலைகள் ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபட்டுட்டு இருக்கிறீங்க, புதிதாக முயற்சிகள் எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் இன்றைய தினத்தில் உங்களுக்கும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பணத்தினுடைய அளவும் அதிகரிக்கும். உங்களுடைய மனைவி வழியில, நண்பர்கள் வழியில, பிஸ்னஸ் தொடர்பான விஷயங்கள் வழியில எல்லாம் இன்றைய தினத்தில் பண வரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. நண்பர்கள் வழியில சந்திப்புகள் நிகழ்வதற்கான சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாட்டு பண வரவுகளை பெறக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பைரவ பெருமான் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல வேலை தொடர்பான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். புதிதாக வேலையெல்லாம் தேடக்கூடிய சூழல்கள், என்ன நிலைகள், இதற்கான முயற்சிகள், இதிலெல்லாம் நீங்க ஈடுபடக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய உடல்நிலையில சிறு சிறு கவன நிலைகள் அவசியம். சிறு சிறு தலை ரீதியிலான தொந்தரவுகளை எல்லாம் எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அதனால கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் எதிரிகள் வழியிலிருந்து இடையூறுகள் வரலாம். அது குறித்த சிந்தனைகள், முயற்சிகள், இதுல உங்களுடைய நேரம் செலவிடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு செலவினங்கள் சம்பந்தமான ஈடுபாடுகள் இருக்கும். ஏதாவது செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகளில் சற்று நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. ஒரு நல்ல சிந்தனை இன்றைய தினத்தில் உங்களிடம் காணப்படும். ஆனால் ஒரு சில நேரத்தில் அடுத்தவங்களால கூட நமக்கு பிரச்சனைகள் வந்துடலாம். அதனால பேசும் பொழுது கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா சற்று செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. செலவு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய பிள்ளைகள் வழியிலான செலவினங்களை ஏற்க வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. தந்தை வழி உறவுகள், நண்பர்கள் இவங்க வழியில உங்களுக்கு ஏதேனும் சிறு சிறு செலவினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வியாபாரத்துறையில் இருக்கிறீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். விற்பனை தொடர்பான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் தாராளமாக எடுத்து செய்யலாம். அதெல்லாம் நல்லபடியாக விற்கக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் உள்ளது. அதனால பூர்வீக சொத்துகள் சார்ந்த விற்பனை ரீதியிலான முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிலருக்கு ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கும். அரசியல் தொடர்பான முயற்சிகள்ல இருக்கிறீங்க, அரசியல் துறையில இருக்கிறீங்கன்னா அந்த துறை சார்ந்த செலவினங்களை செய்ய வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கலைத்துறையில இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதன் வழியிலான செலவினங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரவங்களுக்கு ஒரு சிலருக்கு ரகசியமான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகரித்து இருக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் லெமன் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.